நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நகரத்தார் சடங்கு முறைகளும் செயல் விளக்கமும் நமக்கு சொல்லித்தர போறது தஞ்சாவூர் நகரத்தார் மகளிர் சங்கம் தலைவி திருமதி நாகம்மை ஆச்சி அவர்கள். அவங்க நமக்கு என்னென்னலாம் சொல்லித்தர போறாங்க இந்த ஆக்டில் அப்படின்னு பார்த்தோம்னா, முகூர்த்த கால் ஊன்றுதல், தும்பு பிடித்தல், அரசாணைக்கால் கட்டுதல், மிஞ்சி போடுதல், மனைக்கு கோலம் போடுதல், மனை போடுதல், பூரம் கழித்தல், தங்கம் தட்டி கொடுத்தல், மாப்பிள்ளை அழைப்பு, பெண் எடுக்கி காட்டுதல், ஆளாத்தி எடுத்தல், திருப்பூட்டுதல், ரொட்டி மிட்டாய் கொடுத்தல், மாமியார் சடங்கு, மாப்பிள்ளை அமர்ந்திருத்தல், பூமணம் இடுதல், இசை பிடிமானம், கும்பிட்டு கட்டி கொள்ளுதல், குளம் வாழும் பிள்ளை எடுத்தல், பூ கொடுத்தல். எல்லாரும் நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏன்னா மேக்கப் பலமா பண்ணியிருக்காங்க. நம்ம நல்லா அப்ரிஷியேட் பண்ணா அவங்களுக்கு இன்னும் ஒரு சந்தோஷம் இந்த பெர்ஃபார்மன்ஸை நமக்கு காட்டுறதில்ல. நன்றி.
பாண்டிய நாட்டில் தங்கி செட்டிநாடு என்னும் உலகமே வியக்க பகுதியை உருவாக்கியவர்கள் நம் நகரத்தார்கள். மக்கள் சக்தியே மகேசன் சக்தியாக, moral people, intelligent crowd, God fearing community, honest merchants, philanthropic society என்னும் பல பல அடையாளங்களுடன் சிறந்து விளங்கும் நகரத்தார் பெருமக்களின் திருமண சடங்குகள் பற்றிய சிறிய காட்சி தொகுப்பு. தஞ்சாவூர் நகரத்தார் மகளிர் சங்கம் கடந்த 2004ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு 18 வருடங்களாக எந்த தொய்வுமின்றி மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தஞ்சாவூர் நகரத்தார் மகளிர் சங்கத்தினர் நகரத்தார் திருமண சடங்குகளை காட்சிப்படமாக்க, tableau, in other words statue, காட்சிப்படமாக்க தஞ்சாவூரில் இருந்து இங்கு வந்துள்ளனர். காட்சி 1, முகூர்த்த கால் ஊன்றுதல், தும்பு பிடித்தல். உங்கள் கரகோஷத்துடன் துவங்குகிறோம். கல்யாணத்துக்கு 2 நாள் முன்னாடி நல்ல நேரத்துல விளக்கேத்தி முகூர்த்த கால் ஊனி முறகாரர்களுக்கு கல்யாணம் சொல்லணும். ஏடு எழுத்தாணி வச்சுத்த நம்ம ஐயா எழுதுனாக. அந்த ஏட்டுல இருக்கிற கயத்தை எடுத்து கோலக்கூட்டு மாவுல நனைச்சு வளவு வீட்டுக்குள்ள செவத்துல கோலமிடுவாக. அது கோயில் வடிவத்தில் தான் போடணும்.
அப்பத்தா ஐத்த அம்மா மண்டி போடுவாங்க. அந்த கோயிலுக்கு அவங்க குலதெய்வத்தை அழைச்சு மணமக்க நல்லா வாழணும்னு ஆசிர்வாதம் பண்ண வேண்டிக்குவாங்க. காட்சி 2. மொதனா மாப்பிள்ளை வீட்டு பங்காளிக எல்லாம் பொண்ணு வீட்டுக்கு போய் கழுத்துரு உருப்படிய வாங்கி வந்து மாப்பிள்ளை வீட்டு பங்காளிய ஒண்ணு கூடி கோப்பாக. கழுத்துரு கோக்கும் போது தும்ப மட்டும் கோக்க மாட்டாக. கல்யாணம் முடிஞ்ச அப்புறம்தான் நாத்தனா பொண்ணுக்கு கட்டி விடுவாக. கழுத்துருவ ரெட்டை வடமா மஞ்சக்கயத்துல கோப்பாக. இப்ப காட்சி 2ல அரசாணக்கால் கட்டுறது, மிஞ்சி போடுறது, மனை போடுறது, மனைக்கு கோலம் போடுறது, இதை பத்தி பார்ப்போம். அந்த நாள்ல ராசா நம்மளோட நல்ல உறவுல இருந்தாக. நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு ராசாவே வந்து நடத்தி வைப்பாக. அந்த பழக்கத்தை விடாம இன்னைக்கும் அரசருக்கு ஒப்பான அரச மரக்கிளை, மாவெலை, சீக்கிரம் வளரும் கிழுவை, இது எல்லாத்தையும் சேர்த்து அரசாணைக்கால்ல பவளம் போட்டு பங்காளிக கட்டுவாக. மனைக்கு கோலம் போடுறது. கல்யாணத்தன்னைக்கு மொத நாள் சாயங்காலம் தாய புள்ளைய கூடி சங்கூதி மனைக்கு மண் எடுத்து வருவாக. 5 செங்க வச்சு எடுத்த அந்த களிமண்ணை அது மேலே வச்சு பூ சந்தனம் குங்குமம் இட்டு மனையை தூக்கி அது மேலே வைப்பாக. அந்த மனையில கோலமும் போடுவாங்க. மாப்பிள்ளை வீட்டுல சங்கூதி மாப்பிள்ளைக்கு அம்மா மிஞ்சி போட்டு விடுறாங்க. காட்சி 3. மாப்பிள்ளை வீட்டுல முளைப்பாரிய முளைக்க போட்டு கோட்டை கட்டி கல்யாணத்தன்னைக்கு காலையில எடுத்து வருவாங்க. 2 பேரு வீட்லையும் அவங்க அவங்க கோயில் மாலை வந்து அதை பெரியவங்க வாங்கி வச்சு கோயில் மாலைய மாமக்காரக மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் போட்டு விடுவாங்க. கோயில் மாலை வர்றதுதான் நம்ம நகரத்தார் கல்யாணத்திலேயே பெரிய விசேஷம். காட்சி 3ல பூரங்களிக்கிறது, தங்கம் தட்டி கொடுக்கிறது, இதை பத்தி பார்ப்போம். கல்யாணத்தன்னைக்கு காலையில பொண்ணுக்கு மாமி பூரங்களிக்கிறாங்க. பூரங்களிக்கிறதுக்குன்னே ஒரு கோலம் இருக்கு. அந்த கோலத்தை போட்டு அது மேல தடுக்க போட்டு பொண்ணை நிக்க வச்சு ரொட்டியை தட்டி பொண்ணோட தலையில தோல்ல கையிலைன்னு ரொட்டியை வச்சு ஒரு வேப்பிலையால தட்டி விடுவாங்க. இது ஒரு சடங்கு, பொண்ணுக்கு திஷ்டி கழிக்கிற மாதிரி. தங்கம் தட்டி கொடுக்கிறது. கழுத்துருல மாப்பிள்ளை வீட்டு தங்கத்தையும் சேர்க்கணும்னு மாப்பிள்ளை வீட்டாரு அன்னைக்கு காலையில தங்கத்தை எடுத்தாந்து ஒரு தகடு போல தட்டி அத கழுத்துரு பின்னாடி ஒட்டி விட்டுருவாங்க. இதுவும் ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சி. காட்சி 4.
கல்யாணத்துக்கு வந்தவங்களை வாங்க வாங்கன்னு வாயார கூப்பிட்டு வயிறார உபசரிக்க நம்ம செட்டிய வீட்டு பலகாரமான வெள்ளப்பணியாரம், கவுனி அரிசி, கந்தரப்பம், மசாலச்சியம், இடியாப்பம், கோதுமை அல்வா, பால் பணியாரம், அப்பப்பா எத்தனை வகை பலகாரம் எல்லாத்தையும் வச்சு உபசரிப்புறதுல நம்ம நகரத்தாருக்கு ஈடு வேற யாரும் இல்லை. விருந்தோம்பல்ல நம்ம நகரத்தாரை யாராலும் மிஞ்ச முடியுமா என்ன? இந்திரா காந்தி கல்யாணத்துக்கே நம்ம நகரத்தாரு தான் பந்தி விசாரணை செஞ்சாகலாம். காட்சி 4. இதுல மாப்பிள்ளை அழைப்பு. இத நம்ம மகளிர் எப்படி காட்சி படமா காட்ட போறாங்கன்னு பார்ப்போம். மாப்பிள்ளை அவங்க ஊர்ல இருந்து வந்து கோயில்ல தான் இருப்பாங்க. நம்ம பொண்ணு வீட்டு பெரியவங்க போய் நகை பூச்செண்டு எல்லாம் கொடுத்து அழைச்சிக்கிட்டு வருவாங்க. மேலதாளத்தோட அதிர்வேட்டு போட்டு மாப்பிள்ளை அழைப்பாக. பெண் வீட்டுக்காரவுக வந்தவங்களுக்கெல்லாம் பூ கொடுத்து வாங்க வாங்கன்னு வரவேற்பாக. மாப்பிள்ளை அழைக்கும் போது வள்ளுவ பைய தூக்கிக்கின்னு ஒரு சின்ன பையனும் கூடவே நிக்கிறான் பாருங்க. காட்சி 5. அதிர்வேட்டு போட்டு மாப்பிள்ளைய குதிரையில ஏத்தி அழைச்சிக்கின்னு வரும்போது முகூர்த்த சாமானா ஆச்சி மாருக எலும்புச்சம்பளம், தேங்காய், விரலி மஞ்ச, வெத்தலை பாக்கு, பழம் போன்ற மங்கள சாமான்களை கொண்டு வருவாங்க. நம்ம கழுத்துருவை பத்தி பார்த்தோமே, கழுத்துருவோட உருவம் என்னது? அந்த காலத்துல மஞ்சளத்தை தாலியா கட்டுனாங்க. அதை குறிக்கிற மாதிரித்தான் நம்ம கழுத்துருவுல மஞ்சள் மாதிரி விரலி மஞ்சள் மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட சிறப்பு வேற எந்த குலத்துக்கும் இல்லை, நம்ம நகரத்தாருக்கு மட்டுமே சேர்ந்தது. காட்சி 5ல பெண் அடுக்கி காட்டுதல், ஆலத்தி எடுத்தல், இதை பத்தி பார்ப்போம். அந்த நாள்ல எல்லாம் கையை தட்டணும்னு நினைச்சிட்டியே, நல்லா தட்டுங்க. அந்த நாள்ல எல்லாம் பால்ய விவாகம் பண்ணுவாங்க. அதனால ஐத்த பொண்ணை இடுப்புல எடுக்கியாந்து காட்டுவாங்க. இப்ப மாப்பிள்ளைக்கு பொண்ணை கூட்டியாந்து காட்டுறாங்க. பொண்ணை பார்க்க விடாம பொண்ணுக்கு அண்ணனும் தம்பியும் மாப்பிள்ளைய கிண்டல் பண்ணி பூ எறிகிறாங்க. அதை இவங்க தடுக்கால தடுக்கிறாங்க. என்ன ஒரு அழகான விளையாட்டுத்தனமான காட்சி இது.
காட்சி 6. கல்யாணத்தன்னைக்கு மாப்பிள்ளைய வாழ்த்தி வரவேற்க அப்பத்தாவும் ஐத்தையும் ஆரத்தி எடுக்கணும். அந்த காலத்துல மின்சாரமே கிடையாது. அதனால ஸ்லேட்டு விளக்க ஏத்தி வச்சுத்தான் எல்லா வேலையும் செய்தாங்க. அதை மறக்காம இந்த காலத்துல எத்தனையோ மின்சார வசதி இருந்தும் இன்னைக்கும் நம்ம ஸ்லேட்டு விளக்க ஏத்தி வச்சுத்தான் ஆழத்தி எடுக்கிறோம். இதுவரை பார்த்த 3 காட்சிகளும் முன்பெல்லாம் 3 நாள் நிகழ்வாக நடந்துச்சு. அந்த காலத்தின் கட்டாயம் அப்படி. இப்ப உள்ள காலத்துல 3 நாள் கல்யாணம் பண்ண முடியுமா? எல்லாத்தையும் சுருக்கி ஒரே நாள்ல வேக வேகமா செய்யறோம். காட்சி 6ல இப்பதான் முக்கியமான முகூர்த்தத்துக்கு வந்திருக்கோம். திருப்பூட்டுறது, ரொட்டி முட்டாய் கொடுக்கறத பத்தி பாப்போமா? நம்ம இனத்துக்கே பெருமை இந்த கழுத்துருதான். இது ஐயா, நம்ம இனத்துக்கே பெருமை இந்த கழுத்துருதான். இது ஐயா எடுத்து கொடுக்க மாப்பிள்ளை பொண்ணு கழுத்துல கட்டுறாங்க. திருப்பூட்டுற போது பொண்ணு கையில அரிசி, தேங்காய், வெத்தலை பாக்கு வச்சுக்கணும். அப்புறம் 3 தடவை மாலைய மாத்திக்குவாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் வந்திருக்க பெரியவங்க அம்புட்டு பேருகிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. திருப்பூட்டின உடனே ரொட்டி முட்டாய் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. மாப்பிள்ளை பொண்ணுக்கு, பொண்ணு மாப்பிள்ளைக்கும் இனிப்பு ஊட்டுறது நல்ல கலகலப்பாகவும் பார்ப்பதுக்கு கண்ணுக்கு அழகாவும் இருக்கும். ஆனா இன்னைக்கு இந்த போட்டோகிராஃபர் சுத்தி நின்னுக்குன்னு எதை பார்க்க விடுறாங்க? அம்புட்டையும் டிவியில தானே பார்க்க முடியுது. காட்சி 7. ஆச்சி எல்லாரும் சாமான பரப்பி வச்சுப்புட்டு, சாமான் பரப்பி இருக்கோம் பார்க்க வாங்க வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிடுவாங்க. வெங்கல சாமான்ல ஆரம்பிச்சு அடுக்கடுக்கா மங்கு சாம, மரச்சாம, செம்மஞ்சாம, செப்பு சாம, ஆட்டுக்கல்லு, அம்மிக்கல்லு, பர்மா பாயி, மெத்த, தலவாணி, வெள்ளிச்சாம, வெள்ளை பித்தளை சாம, மாப்பிள்ளை செட்டு அப்படின்னு ஒரு கடை வீதியையே பரப்பி வச்சிருவாங்க. பார்த்து பார்த்து மலைச்சு போடுவாங்க. பரப்புன ஆட்சிகளின் சமத்தை மெச்சித்தான் சொல்லணும். அடுத்தது காட்சி 7ல மணவர சடங்கு. மாப்பிள்ளை அமர்ந்திருக்கிறது. இதை பத்தி பார்ப்போம். சடங்கு தட்டுல இருக்கிற 7 கிண்ணத்துல நடுவுல பிள்ளையார வச்சு சுத்தி விபூதி, புளி, உப்பு, மஞ்ச, வெத்தலை பாக்கு, அரிசி எல்லாத்தையும் வச்சு இது நான் வரைக்கும் நான் பொழங்குன இந்த சாமான் எல்லாம் உனக்கும் சொந்தம்னு மனமாற மாப்பிள்ளைக்கு ஆத்தாவும் ஆச்சி தங்கச்சியும் உறுதி சொல்றாங்க. கெண்டி செம்புல இருக்கிற தண்ணிய மாமியா ஊத்த பொண்ணு வெத்தலையில அதை வாங்கி கீழே ஊத்திட்டு நெத்தியில வச்சுக்குவாங்க. நம்ம நகர்த்தர்களோட நவீனமான நாசூக்கான பாத பூஜை இது. இது சடங்கு செய்யற போது மாப்பிள்ளை பங்காளிகளோட அமர்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. மணப்பொண்ணுக்குத்தான் இந்த மணவர சடங்கு, மாமியா சடங்கு. காட்சி 8. பொண்ணுக்கு கல்யாணத்தன்னைக்கு அவங்க அம்மா கட்டின காப்பை கலட்டிவிட்டு சாமிகிட்ட வச்சிருவாங்க. மாமியா 3 காமோதரம் போட்டு விடுவாங்க. இது ஒரு முக்கியமான சடங்கு. நம்ம செட்டிய வீட்டில் சடங்குகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. எதை செஞ்சாலும் முறையா செய்வாங்க. சாப்பாடு பரிமாறுறதுல இருந்து கோலம் போடுற வரைக்கும் அம்புட்டுக்கும் ஒரு முறை இருக்கு. அதை அப்பத்தாவும் ஆயாவும் ஒவ்வொரு பிள்ளைக்கும் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து இன்னும் தலைமுறை தலைமுறையா அம்புட்டு சடங்கையும் கடைபிடிச்சுக்கிட்டு வர்றோம். இனி வார பிள்ளைகளுக்கும் இங்க இருக்கிற அப்பத்தா ஆயா அம்புட்டு பேரும் சடங்குகளை மறக்காம சொல்லி கொடுத்துருங்க. அடுத்த காட்சியில பூமணம் இடுறது. பொண்ணும் மாப்பிள்ளையும் மனையில இருக்காங்க. ஜோரா இருக்காங்களா? கைய தட்டுங்க. பகவானம் செய்யறாங்க. பூவுக்கும் பாலுக்கும் தோஷம் இல்லை. பங்காளிய பூவை பால்ல நனைச்சு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஆசீர்வாதம் செய்யறது தான் இந்த சடங்கு. கழுத்துருங்கிறது எவ்வளவு முக்கியமானது. அதை கட்டுன உடனே அதுக்கு ஒரு மரியாதை செய்யணும். அதுக்காக செய்யறது தான் இந்த பகவானம். அடுத்தபடியா கல்யாணத்துக்கு வந்த சொந்தக்காரக சனங்க பொண்ணு உள்ள மட்டும் அம்புட்டு பேரும் போட்டோ பிடிக்கிறதுல தான் குறியா இருக்காங்க. இப்ப பொண்ணோட சிநேகிதிகளும் மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸுமா சேர்ந்துக்குன்னு புதுசா என்னவோ வந்திருக்காமே செல்ஃபி, இந்தா இப்ப கூட எடுத்துக்கின்னு தானே இருக்காங்க. இந்த மாதிரி செல்ஃபி எடுக்கிறது தான் இப்ப ஃபேஷனா போச்சு. காட்சி 9. மக வீட்டு விசேஷத்துக்கு ஆத்தா வீடு சீர் கொண்டு வர்றாங்க. இத பொரிமா மிளகுபடின்னு சொல்லுவோம். தன் மக வீட்டுக்கு அப்பச்சி அண்ணன் தம்பி எல்லாரும் கடகத்துல அரிசி காய்கறி கொண்டு வருவாங்க. அதை விளக்க வச்சு மக அப்பச்சியையும் அண்ணனையும் வந்தியலா வந்தியலான்னு வரவேத்து வேவை இறக்கி வளவு வீட்டுக்குள்ள கொண்டு போய் வைக்கிறாங்க. இந்த வேவிறக்கிறது நம்ம ஊர்ல தான் ரொம்ப விசேஷமா பண்றோம். அடுத்ததா காட்சி 9, ரொம்ப முக்கியமான காட்சி. எசகுடிமானமும் கும்பிட்டு கட்டிக்கிறதும். எசகுடிமானம்னா என்னன்னு அம்பிட்டு பேருக்கும் தெரியும், இருந்தாலும் நாங்க ஒரு தரம் சொல்லிடுறோம்.
இன்னைக்கு தான் கல்யாணத்துக்கு பதிவாளரை வச்சு முன்னிலையில ரெஜிஸ்டர் பண்றாங்க. ஆனா நம்ம நகரத்தார் சமூகத்துல இசைகுடுமானம் என்பது நம்ம இனத்துக்கே பெருமை சேர்க்கும் பதிவு முறை. பொண்ணுக்கு அப்பச்சியும் மாப்பிள்ளைக்கு அப்பச்சியும் மனையில உட்கார்ந்து ஒப்புதல் எழுதுறது தான் நம்ம நகரத்தாரின் இசைகுடிமானம். இதுக்கு நீங்க கண்டிப்பா கை தட்டி தான் ஆகணும். எத்தனை வருஷமா நம்ம இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். பொண்ணும் மாப்பிள்ளையும் எல்லாரிடமும் கும்பிட்டு கட்டிக்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. காட்சி 10. மஞ்ச நீர் ஆடுறதுன்னு ஒரு சடங்கு. பல பேர் கூடுற இடத்துல இப்ப என்னென்னவோ தொற்று பரவுது. அந்த காலத்துல இந்த தொற்று பரவாம இருக்கணுங்கிறதுக்காகவே பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் மஞ்ச நீராடுறத ஒரு பழக்கமா வச்சிருந்தாங்க. இந்த மஞ்ச நீராடுறதுல பொண்ணுக்கு ஆத்தா அப்பச்சியும் மாப்பிள்ளைக்கு ஆத்தா அப்பச்சியும் கலந்துக்குவாங்க. அதே மாதிரி பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு போகையில பிள்ளை அடுக்கி கொடுத்து தாய் வீட்டாரிடம் சொல்லிக்கின்னு போகும்போது கட்டுச்சோறும் கட்டி கொடுப்பாங்க. அந்த பிள்ளை அதை வாங்கிக்கின்னு அவங்க அப்பா அம்மாவை பார்த்து ஏக்கமா திரும்பி பார்த்துப்புட்டு வண்டி ஏறி மாப்பிள்ளையோட அவங்க வீட்டுக்கு கிளம்பிரும். காட்சி 10. இப்ப பொண்ணு அழைச்சிக்குன்னு வந்தாச்சு. மாப்பிள்ளை வீட்டுல நிறைய சடங்கு இருக்கும்ல, அதை ஒரு காட்சியில நாங்க மொத்தமா காமிச்சிடுறோம். பெண் அழைச்ச வீட்டுல பொங்கப்பானைய வச்சு பள்ளைய சோத்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் மாமக்காரர்களோட போட்டு சுத்தி வருவாங்க. வரும்போது மாமியா சடங்கு செய்வாங்க. குளம் வாழணும்னு வேண்டிக்கின்னு தெக்கூராந்தவளைக்குள்ள ரகசியமா ஒளிச்சு வச்சிருந்த கொலவாளம் பிள்ளைய மாப்பிள்ளை எடுத்து பொண்ணு கையில கொடுப்பாங்க. அதே போல எழுத்தாணிய தவளைக்குள்ள போட்டிருப்பாங்க. அதை மாப்பிள்ளை எடுத்துருவாங்க. மாப்பிள்ளை வீட்டார் பொன் வீட்டாருக்கு பூ கொடுத்து மிட்டாய் ரொட்டி கொடுத்து சொல்லிக்குவாங்க. சொல்லிக்கின்னு பொண்ணை விட்டுப்புட்டு கிளம்பும் போது மொரப்பைய வாங்கிக்கின்னு பொண்ணு வீட்டாங்க கிளம்பிடுவாங்க. இதுதான் நம்ம பொண்ணழைக்கிற காட்சி. பல பல அர்த்தங்களுடன் நடத்தப்படும் திருமண சடங்குகள் மணமக்களுக்கு இறைவனின் பரிபூர்ண ஆசியையும் பெற்றவர்கள் பெரியவர்களின் வாழ்த்துக்களையும் பெற்றுத்தரும். இதனால் அவர்களின் திருமண வாழ்க்கை விருட்சமாக வளர்ந்து நிற்கும் என்பது ஆயிரம் காலத்து பயிர் என்று சும்மாவா சொன்னாங்க? கணவன் மனைவி என்னும் உறவு திருமணத்தன்றுதான் விதைக்கப்படுகிறது. அது முளைத்து வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து பனியில் நடுங்கி இப்படியாக பருவ மாற்றங்களை சந்தித்து அவற்றை தாங்கி வளர்ந்துதான் விருட்சமாகிறது. அதற்கு தேவை பொறுமை, எதிர்பார்ப்புகளற்ற அன்பு, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை. தனது திருமணத்தை மதித்த கோவலனிடம் மாறாத அன்புடன் இருந்த கண்ணகி பிறந்த குலம். ஆதிரையும் சாதுவனும் இல்லற வாழ்வில் இனிமையாக வாழ்ந்து பெருமையுடைய குலம். இதை நம்ம கட்டிச் சமத்தாம் செட்டி மக்க புரிந்து கொண்டால் மனமுறிவுகளையும் மறுமணங்களையும் கலப்பு திருமணங்களையும் தவிர்த்து விடலாம். விழித்துக் கொள்வோம், நம் இனம் காப்போம். வாழ்க வளமுடன். இப்படிக்கு தஞ்சாவூர் நகரத்தார் மகளிர் சங்கம். இந்த நாடகத்தில் பங்கு பெற்றவர்கள் மகளிர் சங்க தலைவி திருமதி நாகு பழனியப்பன் அவர்கள், ஸ்டெப் ஃபார்வர்ட், திருமதி அழகுமீனா ரவிசங்கர் அவர்கள், திருமதி மகளிர் சங்க செக்ரட்டரி அழகுமீனா ரவிசங்கர் அவர்கள், பொருளாளர் அபிராமி ராமு அவர்கள், திருமதி தெய்வானை மணியாச்சி, திருமதி முத்துராமாயி சேதுராமனாச்சி, திருமதி அழகம்மை ராமு ஆச்சி, திருமதி மெய்யம்மை முத்துக்குமார் ஆச்சி, திருமதி ஜானகி ஆச்சி, திருமதி நாச்சால் ராமநாதன் ஆச்சி. இவர்களுடன் கார்த்திக் முத்துக்குமார், பரணி சங்கரலிங்கம், சரஸ்வதி ரவிசங்கர். வர்ணனை சிவகாமி வள்ளியப்பன். நன்றி.